செல்வத்துட் செல்வஞ் செவிச்செல்வம் அச்செல்வஞ் செல்வத்துளெல்லாந் தலை.
செல்வத்துள் சிறந்த செல்வம் செவிச்செல்வம். அச்செல்வம் செல்வத்துக்கெல்லாம் செல்வம்.
செவிக்குணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்.
செவிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு வழங்கப்படும்.
செவியுணவிற்கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோடொப்பர் நிலத்து.
கேள்வியை உணவென்று உண்டு வாழ்பவர் வேள்வியை உண்டு வாழ்பவர்க்கு நிகரானவர்.
கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றாந்துணை.
நடை தளர்ந்தவர்க்கு ஊன்றுகோல் உதவும். கல்லாதவர்க்கு கற்றவரிடம் கேட்ட கல்வி உதவும்.
இழுக்கலுடையுழி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல்.
வழுக்கு நிலத்தில் நடப்பதற்கு ஊன்றுகோல் உதவும். ஒழுக்கமுடையவர் அறிவுரை வாழ்க்கைக்கு உதவும்.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
எவ்வளவாயினும் நல்லதையே கேட்க வேண்டும். அவ்வளவிற்கான பெருமையை அது தரும்.
பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்தீண்டிய கேள்வியவர்.
ஆராய்ந்து அறிந்த கேள்வியறிவை உடையவர் தன்னை மறந்தும் தவறுதலாகப் பேசமாட்டார்.
கேட்பினுங் கேளாத் தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி.
கேட்க வேண்டியதை கேளாத செவிகள் கேட்கும் செவிகளானாலும் செவிட்டுச் செவிகளே.
நுணங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராதலரிது.
நுட்பமான கேள்வியறிவு தன்னிடம் இல்லாதவர்கள் பணிவான சொற்களை பேச இயலாதவர்கள்.
செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினுமென்.
செவிச்சுவை உணராது வாய்ச்சுவை விரும்புவோர் இருந்தாலும் ஒன்றுதான், இறந்தாலும் ஒன்றுதான்.